எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் என்னடா இது லைவ் ஸ்ட்ரீமிங்கில் இவ்வளோ சண்டை நடக்குது, ரொம்ப வேற மாதிரி கட் பண்ணி கூட போட்டிருக்கலாமே அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு வந்து ஃபீல் ஆயிருக்கு இந்த போர்ஷன் பார்க்கும் பொழுது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிடுங்க நண்பர்களே. லைக்கே போட மாட்டீங்க, கொஞ்சம் போட்டு விட்ருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே. ஸோ இன்னைக்கு கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கண்டென்ட்டு. விஷால் பவித்ரா ஒரு சண்டை. ஆக்சுவலாக தர்ஷிகாவை கரெக்ட் பண்ணுறதுக்காக விஷால் வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் ஒளிஞ்சிட்டு இருக்கும் பொழுது பவித்ரா வந்து அப்படியே குனிஞ்சி பார்த்துட்டாங்க. ஸோ பார்த்துட்டு அவங்க வந்து அவங்கள மாதிரியே கொஞ்சம் லைட்டாக உட்காந்து காமிச்சோடனே விஷால் கடுப்பாயிடுச்சு. என்னங்க காலிலேருந்து இப்படியே பாடி லாங்குவேஜ் இருந்தவங்க இப்படி இப்படி வந்துட்டு போகிறாங்கன்னொடனே என்ன பாடி ஷேமிங் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பித்தாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் இதாகிடுச்சு. உடனே நாங்கள் என்ன வயசாகி போயிடுச்சு, நீ என்னை வந்து இப்படி கலாய்க்காத அப்படின்னு மாதிரி சொன்னோடனே அப்போ நீங்கள் மட்டும் என்ன கலாய்க்கலாமா, அதுவும் பாடி ஷேமிங் தானே, என் பாத்ரூமில் ஒன்று உட்காந்து உட்காந்து பயந்துது அப்படின்ற மாதிரி அது ஒரு ஃபைட்டு போச்சு. பட் அது கூட எல்லாம் கேஷுவலாக எடுத்துக்கிட்டாங்க. அடுத்து என்னன்னா சௌந்தர்யா வந்து ரூல் பிரேக் பண்ணியிருந்தாங்களா, அதுக்கு தண்டனைகள் கொடுக்கப்படலை, அவங்க போயிட்டாங்க அப்படின்றதுனால அவங்களை கூப்பிட்டு வச்சு தண்டனைகள் கொடுத்துக்கோன்றாங்க. சரின்னு சொல்லிட்டு தீபக் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வெளியே கூட்டு போய் செங்கோல் அப்படின்றத சொல்லி திருடிட்டேன், நம்ம திருட மாட்டேன், என்னுடைய நாடு தான் அப்படிங்கிறது, அதாவது வாழ்க இந்த நாடு அப்படின்ற மாதிரி அவங்களுடைய நாடு பேரை சொல்லிட்டு அடுத்து வாழ்க அரசர் கேசரி அப்படின்ற மாதிரி சொல்ல சொல்கிறாங்க. ஸோ எல்லாம் ஓகேங்கிறப்ப அந்த குச்சி குச்சி குச்சின்னு இருக்காங்க. உடனே தீபக் டென்ஷன் ஆயிருது, என்ன நீ குச்சி குச்சின்னு இருக்கீங்க, உங்களுக்கு இது கூட தெரியாது, எவ்வளோ தூரம் சொல்லிக் கொடுக்குறதுன்னு உடனே ட்ரிகர் ஆகிட்டாங்க சௌந்தர்யா. உடனே அது நான் எப்படிங்க நான் தெரியாமல் அப்படி தான் இருப்பேன், அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அப்போ தீபக் வந்து சொல்கிறாரு, இது வந்து பேசிக்கான ஒரு விஷயம், இது கூட உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியலன்னா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்னோடனே கொஞ்சம் உருன்னு ஆயிடுச்சு மூஞ்சி அப்பே. உடனே நான் வந்து பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு வந்து கிளம்பி போயிடுறாங்க. போய் அங்கே போய் நின்றுறாங்க ராணி பக்கத்தில் போய், நம்ம சாச்சனா சிறுவண்டு சிறுவண்டு கிட்ட போய் நின்ன உடனே அதுக்கடுத்து ஜெஃப்ரி விஷால் எல்லாம் சேர்ந்து தீபக்கும் சேர்ந்து அப்படி தான் செய்வோம், என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு தெரியாததை தெரியாதுன்னு சொல்லுவோம், அதில் என்ன தப்பு இருக்குது, ஆ செங்கோல் அப்படிங்கிறது வந்து பார்த்தேன் அப்படின்னா அது கூட தெரிலன்னா நீங்கள் எதுக்கு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஓவராக கலாய்ச்சிட்டாங்க. உடனே சிறுவண்டுக்கு காலிலேருந்து நீங்கள் கலாய்க்கிறீங்க, காலிலேருந்து கலாய்க்கிறீங்க, எல்லாம் மீறி போயிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமாக கத்துது. உடனே ஜெஃப்ரி எல்லாம் சேர்ந்து ஊன்றுருக்காங்க மாற்றி மாற்றி. தீ தீபக்லாம் பயங்கரமாக மார்க் பண்ணுறாரு. ஸோ அதை கேட்டு இருங்க இருங்க போர் தொடுக்க போகிறோம், நாங்கள் போர் தொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி மஞ்சரி சொல்கிறாங்க. நீ போர் தொடு இல்லை எதுனாலும் தொடு, நீ வா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபக் வந்து சொல்லிடுறார். ஸோ இந்த ஒரு கான்வர்சேஷன் போச்சு. இது அப்போ தான் முடிஞ்சிட்டு இருக்கு. அதுக்குள்ளேயே வெளியே ஒரு திருட்டு வேலை. யாரா அந்த திருடன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம முத்து அடங்கொய்யால அப்படின்ற மாதிரி துரத்த துரத்த பின்னாடி ஓடுறாப்புல, பின்னாடி ஓடி வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆ அடித்து நகர்த்துறதுக்கு வாடா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம வர்ஷினி என்ன பண்ணுறாங்க, விளையாண்டு இருக்கும்போது டக்குன்னு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அப்போ வந்து முத்துக்குமரன் வந்து நான் திருடல அப்படின்ற மாதிரி ஒத்த பாயிண்ட்ல நிற்கிறார். நான் எதுக்குங்க திருடணும் அப்படின்ற மாதிரி சரியா. ஆனால் எடுத்துகிட்டு போனது உண்மை தான் சரிங்களா. வர்ஷினிட்டு இருந்து எடுத்துகிட்டு போனார், அதை வந்து சமாளிக்கிறாங்க. உடனே தீபக் வந்துட்டார், என்னங்க இப்போ உங்களுக்கு தண்டனை கொடுக்க போறீங்களா அப்படின்றாங்க. மொதல் உங்கள் இதில் ரெண்டு பெண்டிங் இருக்குது, எப்போ தண்டனை அனுபவிப்பாங்க அப்படின்னு சொன்னோடனே ஆ சரி சரி எங்கள் ரெண்டு இருக்குது, அதனால் நீங்கள் ஒன்று பொழைச்சி போங்க அப்படின்ற மாதிரி மஞ்சள் சொல்கிறாங்க. பொழைச்சிலாம் இங்கே போவோம் நாங்கள் விடல, சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபக் வந்து நிஜமாவே சொல்கிறேன், அவர் கொடுத்த கேரக்டரை வந்து நல்லா ப்ளே பண்ணிட்டு கொண்டு போறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியும். தீபக் கூட இல்லைன்னா இதெல்லாம் எவனும் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. தீபக் மட்டும்தான் கொஞ்சம் ஓவர் டூன்னு சொல்லலாம். அவர் கேரக்டரை தாண்டி நிறைய இடங்கள் வந்து பண்ணுறாரு அப்படிங்கிறது தான். அப்புறம் ராணுவ சொல்கிறாரு, இங்கே பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் நான் உள்ளே வர மாட்டேன், நான் வந்தாலே பெருசாக இருக்கும். எப்போ காலிலேருந்து பேசிட்டியப்பா ராணுவ, காலிலேருந்து கம்முன்னு இருந்தால் இப்போ பேசிட்டேன் எப்படி அப்படின்ற மாதிரி மஞ்சரி வந்து கலாய்க்க, திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா தீபக் வந்து அதெல்லாம் இல்லை நாங்கள் எல்லாம் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு செங்கோல் கூட தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குச்சின்றீங்களேன்றாரு. உடனே சௌந்தர்யா என்ன நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு எகிர் எகிர்றாங்க தீபக் கிட்ட. நான் உண்மையாக தான் சொன்னேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி திருப்பி பாயிண்டாக பேசினோடனே சௌந்தர்யா வந்து ஐயோ இந்த ஆள்கிட்ட பேசி நம்ம ஜெயிக்க முடியாதே அப்படின்ற மாதிரி பின் வாங்கிட்டாங்க. முத்துக்குமரன் அந்த திருட்டு பலியை வந்து ஒத்துக்கலை. ஸோ அப்படியே போயிட்டு இருக்கு. ஆனால் இவங்க என்னன்னா எனக்கு புரியல, இது ஒரு இது பண்ணுறாங்கல்ல, ஒன்று தண்டனை கொடுக்கணும், இல்லை தண்டனை பண்ணாமல் போயிடணும், இல்லை ஒத்துக்கவே கூடாது. இவங்க ஒத்துக்கிறாங்க, தண்டனை வர்றதுக்கு வராங்க, சொன்னோடனே தண்டனை பண்ண மாட்டானுங்க. இது என்னடா இது புதுசாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ நாலு பட நாள் பட பிக் பாஸ் சீசன் எயிட்டுக்கான டிஆர்பி வந்து இருபதாம் தேதி ஆகி போச்சு. கிட்டத்தட்ட ஐம்பது நாள் நெருங்கிட்டோம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சீசன் ஒரு சுவாரஸ்யத்தை நோக்கி போகாதது ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.